தென்னை ஒரு புல் வகை தாவரம்.
ம் ம்
ஆணி வேர் இல்லை, சல்லி வேரில் அமைப்பு, ஒரு குறுகிய அமைப்பு, ஒரு மூணு மீட்டருக்கு மேலே கீழே வேர் போகும், சைடில் பக்க வேர்கள் இருக்கும்.
ம் தென்னையில வந்து பல வெரைட்டி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எது வந்து சீக்கிரமா வந்து மகசூல் கொடுக்கும்னு? தென்னை தென்னை
இந்த பொதுவாக குட்டை ரகங்கள் தென்னையில் வந்து சீக்கிரம் மகசூல் கொடுக்கணும்.
தென்னை மரம் வந்து ஒரு ஒரு மரத்துக்கு எவ்வளோ இடைவெளி இருக்குங்கண்ணா? ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு.
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய நபர்கள் வந்து பெரிய ட்ராப் வெள்ளை ஈன்னு சொல்லக்கூடிய மெக்சிகன் ஒயிட் ஃப்ளைன்னு சொல்லக்கூடிய ஈக்கு தான் பயப்படுறாங்க. இது ஒரு கொடூரமான தாக்கத்தை. இந்த ஈ வந்து பார்த்தீங்கன்னா மெக்சிகன் நாட்டிலேருந்து உலகம் முழுக்க பரவன ஒரு கொடூரமான ஒரு பொருள்.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கண்ணா. நல்லா இருக்கண்ணா.
அண்ணா நம்ம தொடர்ந்து உங்களுடைய உங்களுடன் பய பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய தகவல் வந்து மக்களுக்கு வந்து வாரி வழங்கிட்டு இருக்கீங்க. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம panruti பலா திருவிழா வந்து நடத்தியிருந்தோம், சிறப்பாக இருந்துச்சுங்கண்ணே.
கண்டிப்பாண்ணா,
ஸோ அடுத்த வருஷம் வந்து பலா திருவிழா வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன், மக்களும் எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் இப்போ நீங்கள் நிறைய விவசாயி உங்களுக்கு கான்டாக்ட் இருக்குது, அதில் குறிப்பாக வந்து தென்னை பற்றி உங்களுக்கு ஏ டு இசட் வந்து அத்துப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
ஆமாண்ணா, சொல்ல தெரியாதுண்ணா. ஆ
தென்னை பற்றி நம்ம இந்த பதிவில் வந்து வந்து பார்த்துலாங்கண்ணே. அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களுக்கு உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்ண்ணே. உங்கள் பேர், நம்ம எங்கே இருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்கண்ணே.
ஓகேண்ணா. விவசாய ஆர்வலர் நண்பர்கள் வணக்கம். நான் உள்ளத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம எங்கே இருக்குன்னா நம்ம U2 Nursery அங்கே உட்காந்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா panruti டு சென்னை ஹைவேஸில் இருக்குது. அதாவது கும்பகோணம் டு தஞ்சாவூர் ஹைவேஸில் அமைஞ்சிருக்கு. நம்ம panruti நாலு கிலோமீட்டர் அருகாமல் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. ஓகேங்களா. நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே வந்து இயற்கை விவசாயிகளோட பயணிச்சுட்டு இருக்கோம். குறிப்பாக வந்து உங்களுக்கு மா, தென்னை, பல பல்வேறு தரப்பட்ட காய்கறி பயிர் அப்படின்னு தென்னிந்தியா முழுமைக்கும் பயணிச்சுட்டு இருக்கோம். நிறையா தோட்டங்களை பார்த்துருக்கோம். அவங்கள்ட்ட ஆலோசனை வாங்கிருக்கோம். ஆலோசனை நம்மளோட நாலேஜ் நம்ம வாங்கியிருக்கோம், திரும்ப ஷேர் பண்ணுறது தான் நம்ம வேலையே. ஸோ நம்ம அதிகமாக பயணித்த விவசாயிகள், அதிகமாக நம்மக்கிட்ட இருக்க கன்ஸ் லிங்கில் இருக்க விவசாயிகள் தென்னை விவசாயிகள் தான். குறிப்பாக வந்து கோயம்புத்தூர் பெல்ட்டு, கேரளா பார்டர் கம்பம், இந்த பக்கம் பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், இந்த மாதிரி பகுதி விவசாய பெருமக்கள் நம்ம ரொம்ப ரொம்ப காலமாக தொடர்பு இருக்காங்க. நாமளும் கூட தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ அங்கே நம்ம தெரிஞ்சுக்கிட்ட சில விவசாய அனுபவமாக இந்த விவசாய தெரிஞ்ச அனுபவத்தையும் நம்ம அனுபவத்தை சேர்த்து அனுபவம் குறைவாக இருக்க விவசாயம் நம்ம ஷேர் பண்ணுறோங்க. நம்ம ஜஸ்ட் ஒரு டூலாக இருக்கணும்.
இப்போ தென்னையில் வந்து எத்தனை வெரைட்டி இருக்குது?
ம்
வெரைட்டி பற்றி பேசலாமா?
ம் ம்
இல்லை இந்த மரம் வந்து இந்த வெரைட்டி வந்து அதிகமான காய்கள் வந்து கொடுக்கும் ஸோ அப்படின்ற அந்த மாதிரி தகவலும், தென்னை வந்து எப்படி உருவானது, அந்த ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு தென்னையை சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து எப்படி எல்லாம் பிரித்து இருக்குது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க.
ம் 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 ஆ கண்டிப்பாக. நான் தென்னைன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புல் வகை தாவரம். ஆக்சுவலி தென்னை ஒரு புல், ஒரு பெரிய வளர்ந்த ஒரு புல் தான்.
என்ன மரமாக இருக்குது போயிட்டு புல்லுன்னு சொல்கிறீங்க?
சயின்டிஃபிக்காக வந்து பார்த்தா மரம்னா ஒரு மரத்துக்கு வந்து என்னென்னா பம்பிங் சொல்லுவாங்க.
ம்
அதை பம்பிங் டீனா ரொம்ப ஒரு ஐம்பது மீட்டர் கீழே கூட போயிட்டு உரத்தை உணவை எடுத்துக்கணும், வறட்சி தாங்கணும், தற்காத்து வளரணும்.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து அந்த குணங்கள்லாம் தென்னைக்கு இல்லை. தென்னை ஒரு புல் வகை தாவரம், ஆணி வேர் இல்லை, சல்லி வேரில் அமைப்பு ஒரு குறுகிய அமைப்பு, ஒரு மூணு மீட்டருக்கு மேலே கீழே வேர் போகும், சைடில் பக்க வேர்கள் இருக்கும்.
ம். ம். ம்.
அது நூறு அடி கூட சில சமயம் போகும், ஒரு ஐம்பது அடி வரைக்கும் போகும்.
மரம் புல்லுன்னு சொல்கிறீங்க. என் மா என் மாடு வந்து மேயறதுக்கு எட்டவே மாட்டுது, அவ்வளோ ஹைட்டுக்குது.
ஆமாம், கண்டிப்பாண்ணா. தண்டு முழுக்க நுண்குழைகள் சொல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன டியூப், ஒரு ஒரு ஆயிரம் பத்தாயிரம் டியூபெல்லாம் ஒன்றா வாங்கின ஒரு தண்டு தான் தென்னை.
ம் ம் சரிங்கண்ணே.
இந்த தென்னையோட பிறப்பிடம் வந்து பார்த்தா நிறையா சொல்கிறாங்க. சுமித்ரா தீவு, ஜாவா தீவுகள்ன்ற மாதிரி கிழக்காசிய நாடுகள்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அங்கேருந்து கடற்கரை ஓரங்களில் அது உருவாகி அப்படியே கொஞ்சம் காற்றுல பரவி நம்ம இந்திய பெருங்கடல் வந்து கேரளா, தமிழகம் பரவிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மற்ற இதெல்லாம் போச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
இன்னும் ஒரு சில தரவுகள் வந்து தென்னை வந்து நம்ம இந்தியா தான் பூர்வீகமாக கொண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் என்னதெல்லாம் நம்ம தொன்று தொட்டு நம்ம சங்ககால இலக்கியத்தில் நிறைய இடத்த தென்னை நம்ம தென்னையை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க.
ம்.
நம்ம நிறைய பயிர் வைக்கிறோம். என்கிட்ட சவுக்கு தோப்பு இருக்குது, சவுக்கு மரம் வச்சுருக்கேன், பலா மரம் வச்சுருக்கேன் அப்படின்னு நிறையா சொல்லுவாங்க, மாமரம் இருக்குன்னு.
ம்.
ஆனால் தென்னையை மட்டும் தான் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. நான் தென்னம்பிள்ளை வச்சுருக்கேன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இந்த பாட்டம் ஆஃப் ஹார்ட்னு சொல்லக்கூடிய மற்ற பயிர்களை கம்பேர் பண்ண தென்னை வந்து கொஞ்சம் க்ளோஸ் டு ஹா ஹார்ட்னு சொல்கிற மாதிரி விவசாயிகளோட கொஞ்சம் ஒன்றிணைந்த ஒரு பயிர்னா.
ம்.
அதை மாதிரி தமிழகத்தில் தென்னை அதிகமாக பரவுறதுக்கான முக்கிய காரணம் வந்து ஆட்கள் பற்றாக்குறை தான்.
ம்.
அதிகப்படியான ஆட்கள் பற்றாக்குறை காரணமாகவும் கொஞ்சம் பெரிய விவசாயிகள்லாம் கொஞ்சம் பெருசாக மெனக்கெட வேணாம்னு நினச்சவங்களாம் தென்னைக்கு மாறினாங்க. ஸோ அப்படி தான் தென்னை வந்து ரொம்ப அதிகமாக பரவிச்சு.
சொல்லுங்கள்.
நீங்கள் தென்னையில் வந்து எத்தனை ரகம்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அயல் மகரந்த சேர்க்கை அடிப்படையாக கொண்ட ஒரு தாவரத்தில் எத்தனை ரகம்னு சொல்லவே முடியாதுண்ணா.
ம்.
இப்போ இங்கே ஒரு தென்னை மரம் இருக்குது, பக்கத்தில் இன்னொரு தென்னை மரம், ரெண்டும் கிராஸ் ஆச்சுன்னா அதில் வர வெத்து மூணாவது ஒரு மரத்தை உருவாக்கிடும். அப்போ இங்கே பல லட்சம் மரங்கள் இருக்குன்னு சொல்லலாம், உண்மையை சொல்லலாம்.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க பொசுங்கன்னு?
உண்மை உன் பியூர் மித்தா தான்.
ஆ மித்துனா என்ன? அது த தமிழை தெ தெளிவாக சொல்லுங்க பார்க்கலாம்.
சாரி, பியூர் மித்தை தான் பாருங்க. அதான் பியூர் உண்மை தான், மித்தில். மித்துனா வந்து ஒரு கட்டுக்கதை தான் மித்துன்னு சொல்லுவாங்க, ஒரு நம்பிக்கையை தானே.
ஆ ஆ
அது பியூர் உண்மை தான் மித்தில்.
ஆ ம்.
நம்ம நினச்சிட்டு இருக்கோம் வந்து இப்போ பலா இருக்குன்னா நம்ம பலா நம்ம பட்டுல ஒரு ஒரு லட்சம் மரம் இருக்கும், ஒரு லட்சம் மரம் ஒரு லட்சம் வெரைட்டி, அதான் உண்மை.
ம். ம்.
நம்ம அதை ஒட்டு கட்டுறப்பயோ இல்லை ஐடென்டிஃபை பண்ணுறப்ப தான் தனியான ரங்காமல் பிரியும். அப்ப எந்த ஒரு தாவரமும் அயல் மகன் சேகரிக்க அடிப்படையாக கொண்டு உணவு சேகரிக்கிறதோ அதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ரகமாக இருக்காது, புது புது ரகத்தை உருவாக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
தென்னை அப்படி தானே.
ம்.
நம்ம நம்ம தேவைக்கும் நம்ம பயன்பாட்டுக்கும் சிறந்த ரகங்கள் நம்ம குறிப்பிட்டு பிரித்து அதை எடுத்துகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈத்தாமொழி நட்டை, பொள்ளாச்சி நட்டை, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி நட்டை அப்படின்னு நம்ம பிரித்து வச்சுருக்கோம்.
ம்.
இது இல்லாமல் பல்வேறு ரகங்களை ப நிறையா சயின்டிஸ்ட் உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் கோஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் கூடக்கூடிய மேற்கடற்கரை நெடுஞ்சாலை இருக்கிற அந்த நட்டையும் மலேசியன் கிரீனையும் கிராஸ் பண்ணி புதுசாக ஒரு ஹைப்ரிட் ரகம் டீன் டு டீன் குட்டை உருவாது. அது மாதிரி பல்வேறு ரகங்கள் உருவாக்கிட்டு நாம ஒரு ரகம் உருவாக்கலாம். நாம ஒரு சிறந்த ரெண்டு ரகங்களை தேர்ந்தெடுத்து ஒரு ரகத்துலேருந்து ஆண் பூவை எடுத்து பெண் பூவில் நம்ம பாலினேஷன் பண்ணி கட்டி விட்டு நாமளும் ஒரு புது ரகத்தை உருவாக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைண்ணா. நிறைய ரகம் இருக்குது.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? நான் வந்து குறிப்பிட்ட ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பலாவில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது?
ஆமாம். ம் ம்
ஜே தேர்ட்டின்னு சொல்கிறீங்க, அப்புறம் இன்னும் ரெட் பலா அப்படின்ற மாதிரி பல
அதெல்லாம் நம்ம வகைப்படுத்தி வச்சிருக்க வெரைட்டி மட்டும் தான். இப்போ மற்றபடி நம்ம தோட்டத்தில் ஒரு மரம் இருக்குது, என்ன வெரைட்டினா இது ஒரு தனி ரகம்.
ம் ம்
நீங்கள் இதுலேருந்து ஒரு பழத்தை கொண்டு போய் சாப்பிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அது ஒரு புது குணம் உருவாகிட்டே இருக்கும். இப்படி தான் சொல்ல முடியாது நம்ம.
ம் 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 சரி, இப்போ எந்த வெரைட்டி வந்து தென்னையில் வந்து அதிகமான மகசூல் கொடுக்கும்னு?
ஆ ம் ஆனால் பொதுவாக நாம் தென்னையை வந்து நம்ம நாட்டு வெரைட்டி பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்
பட் கமர்ஷியலாக எனக்கு இந்த சக்ஸஸ் வேணும்னா நம்ம நிறைய வீரியங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கங்கா போண்டம், டிஜே, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் அவங்கவுங்க விற்றுட்ருக்காங்க.
ம்
நாம் பொதுவாக வந்து பொது வெளியில் எல்லாத்தையும் கிடைக்கக்கூடிய வெரைட்டி மலேசியன் கிரீன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி ரொம்ப அற்புதமான ஒரு வெரைட்டி.
ம்
கொஞ்சம் மற்ற வெரைட்டி கம்பேர் பண்ணுறப்ப நல்லா வளர்ச்சி தாங்கி நல்லா பெரிய இளநீ வருது.
ம்
அதை விட்ட சன்னங்கின்னு சொல்லக்கூடிய வெரைட்டிஸ் இருக்குது.
ம்
ஸோ இந்த இந்த சன்னங்கி வந்து கொஞ்சம் இளநீர் கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்கும், நிறைய காய் காய்க்கும் வறட்சி தாங்கி வரும். இது ரெண்டும் வந்து நம்ம நம்ம நர்சரி நம்ம விற்பனைக்கு வச்சுருக்கோம். நம்ம விற்பனைக்கு வச்சா சிறந்ததுன்னு சொல்ல, பொதுவாக வந்து இது வந்து கொஞ்சம் மற்ற ரகங்களை கம்பேர் பண்ண சிறந்த ரகண்ணா.
ம்
இது இல்லாமல் நிறையா இருக்கணும்.
சரி, சிறந்ததை வச்சா தானே விற்பனை ஆகும். சிறந்ததை வச்சு இல்லாமல் தான் எப்படி விற்பனை ஆகும்?
ஆமாம் ஆமாம். இப்போ சிஓடி சவுக்காடு ஆரஞ்சு ஸ்டாஃப்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த ரகம் தான். பட் எல்லா மண்ணிலையும் வராது, கொஞ்சம் சிரமப்படும்.
ஆ ஆ
டி இன்ட்டு டி இருக்குது, டிஜே இருக்குது, கங்காமு நிறைய வெரைட்டிஸ் இருக்குண்ணா. இதெல்லாம் கொஞ்சம் மெனக்கணும். நீங்கள் எப்போ வீரிய ரகத்தில் காலை வைக்கிறீங்களோ நீங்கள் அப்போ நீங்கள் நிறையா மெனக்கெடணும், நிறைய செலவு பண்ணணும்.
ம்
அப்போ தான் நீங்கள் இயற்கையில் பண்ணாலும் சரி செயற்கையில் பண்ணாலும் சரி சர்வைல் ஆக முடியும்.
ம்
ஆனால் தென்னையில் அவ்வளோ பூச்சி தாக்குதல் இப்போ வந்து முதல்ல அப்படி இல்லை. இப்போ நிறைய தென்னையில் வந்து பூச்சி தாக்குதல் இருக்கிறதால நம்ம நல்லா கேர் பண்ண முடியும் என்னாலனா நீங்கள் வீரிய ரகத்தை தேர்ந்தெடுங்க. எனக்கு இடம் இருக்குது, எனக்கு பீஸ்ஃபுல்லாக வேணும்னா நீங்கள் நாட்டு ரகத்துக்கு போய்க்கலாம்.
ம் ம்
உங்கள் முடிவு வந்து விவசாயிகள் தான் இருக்கும்.
சரிங்கண்ணா. தென்னைக்கு வந்து பொதுவாக ஒரு ஒரு தென்னை மரம் நடணும், தென்னை மரம் நடணும் அப்படின்னா மண் வந்து எப்படி இருக்கணும், எந்த அளவுக்கு வந்து குழி வந்து ஆழம் எடுக்கணும், அகலம் இருக்கணும், அந்த குழியை நோண்டு போட்டு எத்தனை நாள் வந்து ஃப்ரீயாக காற்று வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எப்படி இருக்கணும், அதை பற்றி கொஞ்சம் தகவல் சொல்லுங்க.
ம் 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 ஆனால் பொதுவாக தென்னையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா மண்ணையும் அடாப்ட் ஆகிது. தென்னை அடாப்ட் ஆகாத மண்ணு எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமே இல்லை.
ம் ம்
கடற்கரை உப்புலையும் வரும், களிமண்லையும் வருது, செம்மண்லையும் விளையுது. கொஞ்சம் செஞ்சரலை கொஞ்சம் கடல் மட்டத்துக்கு மேலே ஒரு முந்நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் மேலே போகிறப்ப மட்டும் வரமாட்டேன். மலைப்பகுதியை தவிர மற்றபடி சமவெளியில் அத்தனை மண்ணிலையும் வருது, ஒன்றும் தப்பு இல்லைண்ணா.
ம்
பொதுவாக தென்னையை வந்து நம்ம குழி நம்ம நிறைய மெத்தட் தான். பொதுவாக நம்ம மூணுக்கு மூணு குழி ரொம்ப சிறப்பானதுண்ணா.
ம்
ஒரு மூணு அடிக்கு மூணு குழி எடுத்துகிட்டு மேல் மண்ணை மட்டும் தனியாக எடுத்து வச்சணும்.
மேல் மண் மட்டும் ஏன் தனியாக எடுத்து வைக்க சொல்கிறீங்க?
பொதுவாக நம்ம இந்திய மண் கண்டத்தில் இந்த ச இந்த ஃபெர்டைல் வளமான மண்ணில் ஒரு ஒரு அடி வரைக்கும் தான் வந்து எல்லா சத்துக்களும் இருக்கும் மேக்ஸிமம்.
ம்
மீதியெல்லாம் அள அளவு கீழே கீழே போக அந்த மண் வந்து சத்துக்கள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ அப்போ அந்த மேல் மண் நம்ம கீழே கொடுக்குறப்ப திரும்ப எடுத்து சத்தான பொருள் கீழே போகிறப்ப மண் வ வேர் வளர்ச்சி ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குண்ணா.
ம் ஸோ இப்போ அப்படின்னு அப்படி பார்த்தா வந்து மேல் மண் மாம்பழம் சாப்பிட்றோம், மாம்பழம் கீழே விழுது, அந்த விதை வந்து முளைஞ்சி வருது.
அதனால் கொடுக்குறோம். ம் ம் ம்
ஸோ அது மேல் மேல் மண்ணிலேருந்து தான் சீக்கிரமாக முளைஞ்சி வருதுன்னு சொல்கிறீங்க. ஏன்னா தானப்பதே மா இப்போ மாம்பழம் சீசன் இல்லைங்களா, அதனால சொல்கிறேன். அது ஒரு எடுத்துக்காட்டா இப்போ எங்கள் ஊர் பக்கம் இருக்கிற மாம்பழத்துலலாம் அந்த மாம்பழ மாமரத்துக்கு அடியில் வந்து நிறையா செடிகள் வந்து முளைஞ்சிருக்கும்.
ம் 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 ம்
ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த மேம்மண்ணில் வந்து சத்து இருக்குன்னு சொல்கிறீங்க. அதை எடுத்து நம்ம அடியில் கொடுக்கும்போது இன்னும் அந்த செடி வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக மேலே கிளம்பி வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களா?
ஆமாண்ணா.
ஆ
அந்த மேல் மண்ணில் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. பொதுவாக காடுகளில் வந்து இன்னும் ஒரு ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டர் வரைக்கும் வளமான மண் இருக்கும். இந்த ஹியூமஸ் சொல்லக்கூடிய அந்த அங்கங்க கரிமங்கள்லாம் அதிகமாக இருக்குது. பட் நம்ம விவசாயம் பண்ணுற நிலத்துல மேல் மண்ணில் தான் நிறைய சத்துக்கள் இருக்கும்.
ம். சரிங்கண்ணே.
ஸோ அப்படி பண்ணிவிட்டு அந்த குழியை ஆற விட்டுட்டு நம்ம நல்லா மக்கன தொழு உரம் வச்சு, எப்பயுமே நம்ம நர்சரியில் வாங்குற செடியாக இருந்தாலும் வெளில வாங்குற செடி கொஞ்சம் நம்ம கொஞ்சம் நேர்த்தி விதை நேர்த்தி மாதிரி சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா மாதிரி கொடுத்து நம்ம விதை நேர்த்தி பண்ணி நல்லா ப்ராப்பராக நம்ம பிளான்டேஷன் பண்ணிக்கலாம்.
இப்போ ம் ம்.
அதான் நடவுக்கு சிறப்பு. இது பொதுவான காமன் ஃபேக்டர்ண்ணா.
சரிங்கண்ணா.
மண்ணை பொறுத்து இடத்த பொறுத்து கொஞ்சம் சின்ன சின்ன நடவு முறை சின்ன சின்ன மாற்ற நம்ம மாற்றிக்கலாம்.
சரிங்கண்ணா. தென்னையில் வந்து பல வெரைட்டி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதை தாண்டி இன்னும் அறியப்படாத வெரைட்டிஸ் வந்து நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம் நிறையா இருக்கு. ம்
எது வந்து சீக்கிரமாக வந்து மகசூல் கொடுக்கும்னு தென்னை தென்னை
இந்த பொதுவாக குட்டை ரகங்கள் தென்னையில் வந்து சீக்கிரம் மகசூல் கொடுக்கணும். ரெண்டரை வருஷம் மூணு வருஷத்தில் ஈல்டு தர ஆரம்பிச்சிடும்.
அதோட வாழ்நாள் எப்படிங்கண்ணே?
குறைஞ்ச குட்டை ரகம்னா ஒரு முப்பது ஆண்டுகள் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் தான் வந்து இருக்கும்.
ம்.
அதிகபட்சம் நாற்பது வரலாம்.
ம்.
பட் நெட்டை ரகங்கள்லாம் வந்து எண்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகளும் காய்க்கும். காய்ச்சிட்டு இருக்கு இன்னும் மரம்.
ம். நெட்டை ரகங்கள்.
நெட்டை ரகங்கள் கண்டிப்பாக காய்க்கும்.
இப்போ குட்டை ரகத்துக்கும் நெட்டை ரகத்துக்கும் காயோட தன்மை எப்படி இருக்கும், சைஸ் எப்படி இருக்கும், ஒரு தேங்காய் வந்து எத்தனை கிலோ வருங்க?
பொதுவாக குட்டை ரகங்கள்லாம் வந்து இளநீருக்கு சிறந்ததாக இருக்குது. பொதுவாகவே சிறந்த குட்டை ரகங்கள்.
இளநீருக்கு சிறந்தது குட்டை ரகங்கள் அப்படின்னு சொல்றீங்க. சரிங்க.
நெட்டை ரகங்கள் வந்து பருப்புக்கும் உங்களுக்கு ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆஹா.
இது காய் தன்மையை பொறுத்த மாறும். இப்போ காயோட தன்மை வந்து அந்த மண்ணில் இருக்க சத்துக்களை பொறுத்து மாறும், வித்தை பொறுத்து மாறும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து நம்ம நான் பார்த்த காய்களே அந்த நாட்டு ரகங்களில் வந்து உங்களுக்கு ஈத்தாமொழி காய் கொஞ்சம் பெருசாக இருக்கும், பொள்ளாச்சி காய்கள் பெருசு.
ம்.
அதை விட வந்து பெருசு வந்து பார்த்தோன்னா நம்ம வெஸ்ட் கோஸ்ட் ஆல்சோ கூட நம்ம திருச்சூர் ஐட்டம்லாம், திருச்சூரில் இருக்க நாட்டு ரகங்கள்லாம் ரொம்ப பெரிய காய்கள் இருக்குது.
ம். ம்.
பொதுவாக தென்னை காய் வந்து ரொம்ப பெருசாக வரதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து பொட்டாஷ் சத்து.
ம்.
நீங்கள் வீடியோலாம் பாருங்கள், நம்ம ஊரில் இருக்க தென்னையோட நீங்கள் இந்த மலேசியா சிங்கப்பூர்லாம் பெரிய காயெல்லாம் யூடியூப்பில் வெட்டுவாங்க, ரொம்ப பெருசாக.
ஆமாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்னதாக ஒரு கத்தி வச்சு வெட்டுறாங்க, அது சா அப்படியே ஷார்ப்பாக போயிட்டு
ஆ ஆ அது காரணம் அவ்வளோ பெரிய காய் காய்க்க காரணம்னா அங்கெல்லாம் வந்து அந்த பகுதியெல்லாம் எரிமலை குழம்புலாம் உருவாக்கப்பட்ட நிலப்பரப்பு.
ம்.
பொதுவாக எரிமலை குழம்புனா சாம்பல், அந்த சாம்பல் அதிகப்படியான பொட்டாஷ் இருக்குது. அது இயற்கையாக அந்த மண்ணில் பொட்டாஷ் அதிகமாக இருக்க காரணத்தால் நம்ம இந்தியாவில் விளையிற தேங்காயை விட அங்கே உங்களுக்கு தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் விளையிற தென்னையோட திரட்சி பெருசாக இருக்கும். அப்போ நம்ம நம்ம இடத்துல நிறையா பொட்டாஷ் கொடுக்குறப்ப நல்ல தரமான வித்து வைக்கிறப்ப நல்ல காய் திரட்சியாகும்.
சரிங்க. சாம்பல்னு சொல்கிறீங்க, நம்ம வீட்டில் அடுப்பு இருக்கிற சாம்பல் போட்டால் சரியாக இருக்குமா?
ம் அது அதுவும் பொட்டாஷ் சாம்பல் சத்து உள்ள போல தானே நம்ம நிறையா நினச்சிருக்கோம். சாம்பலும் நம்ம கொடுக்கலாம், வாழைப்பழ கரைசல் கொடுக்கலாம்.
ஆ.
பொட்டாஷ் சத்து நல்லா ஒரு பயிர் நல்லா காய்க்கணும், வாழைப்பழ கரைசல் ஒரு பெஸ்ட்டு.
ம். ம்.
வாழைப்பழத்தை தோலோடையும் போட்டு கரைக்கலாம். ஒரு ஒரு பக்கெட்டில் ஒரு ஒரு பத்து லிட்டர் தண்ணினா ஒரு அஞ்சு பத்து வாழைப்பழம் போட்டு தோலோட சாப் பண்ணி போட்டு ஒரு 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 அரை கிலோ நாட்டு சக்கரை போட்டு நீங்கள் நொதிக்க வச்சு ஒரு வாரம் பத்து நாள் ஆயிடுச்சுன்னா வேர்ல்டு பெஸ்ட்டு பொட்டாஷ் கரைசல், ரொம்ப அற்புதமான ஒரு பொருள்.
ம். ம். ம்.
அதை நீங்கள் கொடுக்கலாம். அடுப்பு சாம்பல் தரலாம். சாம்பல் எல்லா வகை சாம்பலும் நீங்கள் அடுப்பு சாம்பல், சூளை சாம்பல், நீங்கள் எந்த சாம்பல் கொடுத்தாலும் அதில் பொட்டாஷ் சத்து இருக்குது.
ம். சரிங்க. தென்னை மரம் வந்து ஒரு ஒரு மரத்துக்கு எவ்வளோ இடைவெளி இருக்குங்கண்ணா? ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கும்?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய நபர்கள் வந்து பெரிய ட்ராப் எப்பயுமே வந்து இடைவெளி ரொம்ப ரொம்ப முக்கியம். குறைஞ்சபட்ச இடைவெளி இருபது இருபத்தி நாலு அடி நம்ம நினைக்கிறோம். அதிகபட்சம் முப்பது அடி வரை இருக்கலாம் கண்டிப்பாக வரும்.
ஒரு மரத்துக்கு. ஸோ
அப்போ இருக்கிறப்ப நல்ல இடைவெளி இருக்கிறப்ப நல்ல காற்றோட்டம் இருக்கும், நோய் வராது.
ம்.
நிறைய ஈல்டு கிடைக்கும். நம்ம இன்டர் கிராப்பை நிறையா பண்ணிட்டு போயிடலாம்.
ம். ஸோ அதில் வந்து எது என்னென்ன பருக்கு ப பயிர்கள் வந்து நம்ம ஊடு பயிராக பண்ணலாம்?
இருக்கிறதுலே தென்னையில் தான் வந்து மற்ற எல்லா இன்டர் கிராப்புக்கு ஈஸியாக அடாப்ட் ஆகும்.
ம்.
தென்னையில் நூற்றுக்கும் மேற்பட்ட இன்டர் கிராப் பண்ணலாம். முதன்மையான பயிர்களை சொன்னால் எனக்கு தெரிஞ்சு முதல்ல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாழை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு வகைகள் பண்ணலாம்.
ம்.
உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு மர இது கருணை கிழங்கு மாதிரி கிழங்குலாம் அதெல்லாம் நிழல் சார்ந்து வளரும். மஞ்சள், இஞ்சி பண்ணலாம், அன்னாசி பண்ணலாம்.
ம்.
அன்னாசி ரொம்ப அற்புதமாக வருது. நம்ம திரும்ப நம்ம பன்மயம் அமைப்பு காளி பிரகாசம்லாம் வந்து பலா பண்ணிட்டு இருக்காரு. புதுக்கோட்டையில் பலா பண்ணுறாங்க.
ம்.
சூரிய ஒளி கரெக்டாக நல்லா இடைவெளி விட்டால் சூரிய ஒளி நிறையா கிடைக்கிறப்ப நீங்கள் பலா பண்ணலாம், கொய்யா பண்ணலாம், சாத்துக்குடி பண்ணலாம்.
ம்.
ரொம்ப அற்புதமான பயிர்.
ம்.
நல்ல நிழல் வந்துன்னா ஜாதிக்காய் மாதிரி வாசனை பொருள், ஜாதிக்காய், கிராம்பு, ஏலம் பண்ணலாம்.
ம்.
ஏலம் வந்து ரொம்ப டெம்பரேச்சர் மாறினா ஏலம் பண்ணலாம். இல்லைன்னா காஃபி, ஜாதிக்காய் மாதிரி நம்ம சிறப்பான பயிர்களை பண்ணலாம். நல்ல கூடுதல் லாபம், தென்னையோ நான்கு மடங்கு ஐந்து மடங்கு லாபம் தரக்கூடிய பயிர் நான் சொல்கிறதெல்லாம்.
ஆமாங்க.
ஸோ நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணால் கண்டிப்பாக பண்ணலாம்.
நம்ம இது சரி, இந்த ஜாதிக்காயின்னு சொல்றது வந்து நம்ம வந்து கேரளாவில் போய் ஒரு ஃபார்மில் வீடியோ எடுத்தோம் இல்லைங்களா?
ஆ நம்ம எடுத்தோம், நீங்களே நம்ம பார்த்தோம். அவங்களாம் வந்து இப்போ லட்சங்களில் சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கே தெரியும்.
ம்.
இப்போ நம்ம பார்த்தோம் தென்னந்தோப்புலாம் அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம புரிந்து பண்ணால் நம்ம ஜாதி சா சாதிக்கலாம்.
ம். சாதிக்கலாம்னு சொல்கிறோம், நிறைய விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம், நிறைய விவசாயிகள் வந்து பார்த்துருக்கோம்.
ம் ம்
பட் என்ன இருந்தாலும் இன்னும் வந்து விவசாயிகள் வந்து முன்னேறவே இல்லையே.
ம் விழிப்புணர்வு போதி நம்மளாக செஞ்சு தானே இருக்கோம்.
ஒரு ஒரு இதில் தானே இருக்கும்.
நம்ம எல்லாம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தும்.
<laughs> ம்.
விவசாயிங்க இருக்காங்கண்ணா. ஒரு சில பொள்ளாச்சி பகுதியில் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச தமிழகத்தில் பொள்ளாச்சி பகுதியில் கொஞ்சம் விழிப்புணர்வு அதிகமாக இருக்க பகுதியை நான் நினைக்கிறேன்.
ம்.
கொங்கு பெல்ட் வந்து மற்ற விவசாய பெருமக்களோட கொஞ்சம் விழிப்புணர்வு அதிகமாக இருக்குது.
ம்.
நம்ம டெல்டாலாம் வந்து விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப குறைவு. எனக்கு அதிகப்பட நீர்வளம் இருக்கிறதால நினைக்கிறேன். நிறைய நீர் இருக்கிறதால பெருசாக அவங்க எதுவும் கண்டுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது.
ம். ம்.
கொஞ்சம் தேடுதல் கம்மியாக இருக்குங்க. ஏதோ போட்டோம் வந்து மோனோகிராப்பிங்கில் இருக்காங்க.
ம்.
இங்கேயும் அரசு முன்னெடுக்கணும். நிறையா அரசும் ஒரு கொள்கையில் மாற்றுறப்ப இன்னும் விழிப்புணர்வு ஏற்படும். நம்மளை மாதிரி நபர்களும் இன்னும் நம்ம தொடர்ந்து செயல்படுறப்ப இன்னும் கொஞ்சம் காலத்தில் இப்போ நிறைய டிஜிட்டல் வந்ததால் வந்து ஈஸியாகிடுச்சு. இப்போ பொள்ளாச்சி விவசாயி, கேரளா விவசாயி நம்ம வீட்டு கைக்கு வந்துட்டார். நம்ம அவரோட கருத்தை கேட்கலாம், நாம பேசுறது உலகம் முழுக்க கேட்பாங்க.
ம்.
அந்த மாதிரி நிறையா வந்துட்டுருக்கு. இன்னும் வரும் காலங்கள் மாற மாற விழிப்புணர்வு ஏற்பட்டு இன்னும் விவசாயம் சிறப்பு பண்ணி நம்புகிறோம்.
ம். ம்ஹும். சரிங்கண்ணா.
ம்
இப்போ நம்ம செடி நடுறது, அது அ, செடி நடுறது வளர்றது வரைக்குமே பார்த்துட்டோம்.
ஓகேண்ணா.
அதுக்கான உரங்கள் சொல்லிட்டு ஏதாவது இருக்குங்களா? எது சிறந்த உரம் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுமா?
ம் ம் பாருங்கள், இப்போ நம்ம அதான் சொல்கிறோம். இப்போ பனை வைப்போம், தென்னை வைப்போம். பனையை நீங்கள் கேர் பண்ணவே வேண்டாம்.
ம்.
அதை வச்சாலே போதும். அது மன அது தேவையான சத்து எடுத்துக்கும், உணவு எடுத்துக்கும். பனையை வந்து ஆண்டுக்கு ஒரு மூன்று நான்கு மாதங்கள் தான் உணவு கொடுக்கும். ரொம்ப சர்வேயிங் ஃபிட்னஸ் அதிகமான ஒரு பொருள் அது. அதை வேர்கள் ரொம்ப ஆழமாக போகும். அதனால் வந்து அது சத்துக்களை எடுத்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி வரணும்.
ம்.
ஆனால் தென்னை வந்து ஒரு குழந்தை மாதிரி, அது பிள்ளைன்னு சொன்னதுக்காக தான் காரணம் நினைக்கிறேன். ரொம்ப நீங்கள் கேர் பண்ணணும்.
ம்.
ஓ ஓப்பனாக சொன்னால் ஃபீட் பண்ணணும்.
ம்.
உண்மையாக ஊட்டணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் மற்ற பயிர்களோட தென்னைக்கு மட்டும் பாருங்கள், எப்படி அதுக்கு பிள்ளை அந்த மாதிரி ஃபீட் பண்ணுவாங்க. ரூட் ஃபீடிங், வேரில் கட்டுவாங்க மருந்தை கொண்டு போய் ஈஸியாக எடுத்துக்கணும்.
ம். ம்.
அது மாதிரி நம்ம தென்னைக்கு வந்து என்பிகேன்னு சொல்லக்கூடிய பேரூட்ட சத்து வேணும், சப் நியூட்ரிஷன் கண்டென்ட் சொல்லக்கூடிய நுண்ணூட்டம். இது ரெண்டுமே சரியாக இருந்தால் மட்டும்தான். சப் நியூட்ரிஷன் ஒரு பதினாறு டு பதினெட்டு இருக்குது, என்பிகே ஒரு மூணு, இந்த பத்தொம்போது சத்து சரியாக இருந்தால் மட்டும்தான் ஒரு திரட்சியான வளமான தென்னை ஓட்டம் நம்மளால் எடுக்க முடியும். இதில் ஏதாவது ஒன்று குறைஞ்சா கூட நமக்கு தென்னை விவசாயத்தில் லா நஷ்டம் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குண்ணா.
ம்.
குறிப்பாக நீங்கள் தென்னை பண்ணுறீங்க, இப்போ என்பிகே நிறையா இருக்குன்னா நைட்ரஜன் தான் தென்னை மரம் நல்லா வளரும், பாஸ்பரஸ் தான் வேர் வளர்ச்சிருக்கும், பொட்டாஷ் கிடைச்சா காய் காய்க்கும். ஆனால் நீங்கள் கார்பனோ சாரி உங்களுக்கு கால்சியமோ மெக்னீசியமோ எல்லாம் குறும்பை கொட்டிடும். இவ்வளோ பண்ணி குறும்பை நிற்கலாம், அது வேஸ்ட்டு தானே. ஸோ இல்லை ஒரு போரான் கம்மியாக இருந்தால் காய் வெடிச்சுல ஒரு அன்ஷேப்டு காய் வந்துடும், சொறி காய் வந்துடும். அப்போ மார்க்கெட் பண்ண முடியாது. அப்போ நம்ம எல்லா சத்தையும் சரியான விதத்தில் ஃபீட் பண்ண முடியும், தென்னையில் சஸ்டைன் பண்ண முடியும், ஜெயிக்க முடியும்.
ம்.
ஸோ இதில் இயற்கையில் நம்ம என்னென்ன சொல்கிறோன்னா, நம்ம முதல்ல மீன் அமிலம். பொதுவாக தென்னைக்கு வந்து அமினோ ஆசிட் ரொம்ப முக்கியம். ஒரு பா ஒரு தாவரம் வந்து நல்லா பூஸ்ட்டாக செயல்பட அமினோ ஆசிட்ஸ் முக்கியம். இல்லை தென்னையில் தென்னைக்கு ரொம்ப அதிகம் தேவைப்படும் அமினோ ஆசிட்ஸ். அப்போ நம்ம மீன் அமிலத்தில் அதிகமான அமினோ ஆசிட் இருக்கிறதால எனது தென்னைக்கு தலை சிறந்த நம்பர் ஒன் ஒரு வளர்ச்சி ஊக்கினா அது மீன் அமிலம் ஃபர்ஸ்ட் இடம். ஸோ நம்ம அப்புறம் நுண்ணூட்ட கரைசல், நம்ம வேளாண் ஆராய்ச்சி மையத்தில் தென்னை த நுண்ணூட்டம் கொடுக்குறாங்க, நம்ம இஎம் கொடுக்குறோம். நம்ம அதை நுண்ணூட்டம் கொடுக்கலாம், எருக்கு கரைசல் கொடுக்கலாம், ரொம்ப முக்கியம் பொட்டாசுக்கு, போரானுக்கு, வாழைப்பழ கரைசல் கொடுக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி நம்ம நிறையா விஷயத்தை மாற்றி மாற்றி கொடுக்குறப்ப உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் எளிமையான முறையில் நம்ம வந்து தென்னையில் வந்து சக்ஸஸ் பண்ணலாம்னா, தென்னையில் ஏற்படும் நோய்க்கு நம்ம சூடோமோனோஸ் மாதிரி விஷயம் கொடுக்கலாம், வேரழுகல் வேறு அரிசி கொடுக்கலாம், நிறையா இருக்குண்ணா.
தென்னையில வந்து அந்த அ நம்ம வீட்ல ஒரு தென்னை மரம் இருக்குங்கண்ணே.
ம்
அதுல வந்து பார்த்தீங்கன்னா, பாதி மரம் வந்து இ- இங்க ஒரு மாரி ஓட்டையான மாரி ஒரு இருக்கு. அது என்ன வகையான நோய் வரும்?
ம் இருக்கிறதுல ரொம்ப பெரிய ரிஸ்க்கான விஷயம் அந்த தென்னையில் நீங்கள் கேட்ட கேள்வி தான். அது பேர் வந்து ஸ்டெம்போரன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அது வந்து மரத்துளைப்பான்னு சொல்லலாம், தண்டு துளைப்பான்னு சொல்லலாம்.
ம். ம்.
அது சிகப்பு கொண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த பிட்டில், அது ஒரு வண்டு இனம். அது என்ன பண்ணுன்னா தென்னையில் அந்த தோல் பகுதிக்கு மேலே போய் முட்டை போட்டுரும்.
ம்.
அந்த அந்த முட்டைகளை பொறிச்ச உடனே ஒரு கூட்டு புழுவாக இருக்கும், பெரிய புழுக்களாக மாறும். அந்த புழுக்கள் என்ன பண்ணால் தென்னை மரத்தோட சாரை உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிட்டுட்டு சக்கையை தள்ளிட்டே இருக்கும்.
ம்.
நம்ம முழுசாக பண்ணலாம் மரத்தையே காலி பண்ணிவிடுங்க.
ம்.
அப்போ நம்ம தென்னை மரத்தை அதிகமாக காயப்படுத்தக்கூடாது. ஏன்னா லைட்டாக காயப்பட அந்த ஸ்மெல் வந்து அந்த ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் கூட அந்த வண்டுக்கு அந்த வாசனை வரும்.
சரிங்கண்ணே.
மரங்களை முடிஞ்சால் சுத்தமாக வச்சுருக்கணும். வேப்ப முன்னாக்கு மாதிரி கசப்பான பொருட்களை, மெட்டாரைசி மாதிரி பொருட்கள் கொடுக்கணும். முக்கியமாக வெட்டாரைசின்னு ஒரு உயிரியல் தரம் இருக்குது. அதை நம்ம கொடுக்குறப்ப அந்த சிவப்பு கொண்டு தாக்க நம்ம தற்காத்துலாம். நாமளும் ஃபிசிக்கலாக போய் பார்க்கணும், மரம் எப்படி இருக்குது, ஏதாவது தார் ஒடிஞ்சிருக்கான்னு பார்த்து கேர் பண்ணுறப்ப உங்களுக்கு அது பெரிய தாக்கத்தில் தானே, அதை வந்து தப்பிச்சாலே போதும்.
ம்.
நம்ம அதை கா காப்பாற்றல மரத்தை காப்பாற்றலாம்.
ம். சரி. இந்த குருத்து வந்து குருத்து பூச்சி அப்படின்ற மாரி அ சொல்லுவாங்க.
ம் ம் இது அடுத்தது.
அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ நீங்கள் எப்படி முதல் சேதம் வந்து சிவப்பு கொண்டு, இது அடுத்தது வந்து இது ரைனோ சொல்லுவாங்க, தமிழில் வந்து காண்டாமிருகம் கொண்டுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இதோட வேலை என்ன, இது குருத்துகளை வந்து சாப்பிடணும், சாஃப்டான குருத்துகளை சாப்பிட்டு வளரக்கூடியது. அதுவும் புழுக்கள் தன்மை. இது வந்து நிறைய நம்ம நிறைய குப்பைகளை சேர்த்து வச்சாலோ, மக்கிய குப்பைகள் இருந்தாலோ, இல்லை மாட்டு சாணம் பச்சையாக இருந்தாலோ அதில் வந்து அதான் அதோட உற்பத்தி இடமே. ஒரு பெரிய தென்னை மரம் இருக்குது, அது நீங்கள் அப்படியே தூக்கி போட்டிங்கன்னு வச்சுங்களேன், அது மக்கிடும். அதுக்குள்ளே அது வந்து அவ்வளோ புழுக்கள் இருக்கும்.
ம்.
ஸோ நம்ம அதெல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும். மக்கான சாணத்தை மட்டும் தான் நிலத்துக்குள்ளே கொண்டு வரணும். அது மாதிரி இதுக்கும் மெட்டாரேசியன்னு சொல்லக்கூடிய அந்த உயிரில் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அது நீங்கள் அப்பப்போ தெளிக்கிறப்ப, வேலை கொடுக்குறப்ப அந்த புழுக்கள்லாம் முழுக்க அழிஞ்சிரும். அந்த மாதிரி நீங்கள் பாலையில் வந்து என்ன பண்ணலாம், அந்த அந்த ரைனோஸோட ஒரு வீக்னஸ் என்ன, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வண்டு, அந்த கழுத்து பகுதியில் வந்து ஒரு சாஃப்டான பகுதி இருக்கும். அது வந்து கழுத்தை அப்படி ஆட்டி ஆட்டி தான் சாப்பிடும்.
ஆமா.
நீங்கள் சலிச்ச மணலை நீங்கள் அதில் போட்டிருந்தாலே அந்த மணலை வந்து அதில் அந்த கழுத்தில் லைட்டாக படல அது வந்து இறந்த வாய்ப்பு இருக்குது, காயம் ஏற்பட்டு. அது ஒரு முக்கிய காரணம்.
ம்.
அப்படி பண்ணலாம். இந்த செல் பாய்ஸ் சொல்லக்கூடிய நிறைய கெமிக்கல் மாத்திரை இருக்குது, அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம இந்த பச்சை கருப்புன்னு சொல்லுவாங்க கிராமங்கள்லாம், அவங்க வந்து இந்த துணியெல்லாம் வாசனை இருக்காங்க அப்போல்லாம் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கட்டிகளை நீங்கள் கொண்டு போய் வைக்கிறப்ப அதில் ஒரு அற்புதமான வாசனை வரும். அது வந்து அந்த பூச்சிக்கு பிடிக்காது.
ம்.
ஸோ அப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். வேப்ப புண்ணாக்கை நம்ம மணலில் சலிச்சு நம்ம அந்த பாலைகளில் போடுறப்ப ஒரு மருந்துக்கு ரொம்ப நல்லது, அந்த பூச்சிகள் ஓவாமல் ஏற்படும். அப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம், ம்.
பெவேரியா பேசினா மெட்டாரைசி மாதிரி பொருட்கள் நம்ம தெளிக்கலாம். அப்படின்னு பல்வேறு வகையில் நம்ம அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம், ம். ஆனா இப்போ அ, தென்னையில வந்து வெள்ளை ஈ பாதிப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லிடுங்க.
ம் ம் கண்டிப்பாக நான் என்ன இப்போ நான் சொன்னேன் சிவப்பு கொண்டு காண்டாமரம் கொண்டு தாக்குறதெல்லாம் விட ரொம்ப ரொம்ப விவசாயிகள் பயப்படுறது ஒரே ஒரு விஷயம்னா இந்த வெள்ளைன்னு சொல்லக்கூடிய மெக்சிகன் ஒயிட் ஃப்ளைன்னு சொல்லக்கூடிய ஈக்கு தான் பயப்படுறாங்க. இது ஒரு கொடூரமான தாக்குதல். இந்த ஈ வந்து பார்த்தீங்கன்னா மெக்சிகன் நாட்டிலேருந்து உலகம் முழுக்க பரவுன ஒரு கொடூரமான ஒரு பொருள். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முதல் முதல்ல கேரளாவில் பரவிச்சது. அங்கேருந்து பொள்ளாச்சி வழியாக இன்றைக்கி தமிழகம் முழுக்க வந்து கிட்டத்தட்ட அந்த ஈக்கள் பரவிடுச்சு. ரொம்ப ஒரு கொடூரமான தாக்குதல் ஏற்படுத்தும். இதோட வேலை என்ன, இந்த ஈக்கள் வந்து என்னென்னா தென்னை மட்டையோட அடிப்பகுதியில் வந்து தன் முட்டைகளை இட்டுட்டு குஞ்சு பொரிச்சு அந்த தென்னை சாறை சாப்பிட்டுட்டு அந்த சாறு ஃபுல்லாக எல்லா சாரையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி குடிச்சிட்டு அது ஒரு கழிவுகளை வெளியிடும். அந்த கழிவுல நிறைய சர்க்கரை தன்மை இருக்கும். அந்த கழிவு வந்து முழுக்க கருப்பாயிடும். அந்த கழிவு மட்டை முல்லாக பரவுனதால மட்டை ஃபுல்லாக கருப்பாயிடும். அப்போ மட்டை ஃபோட்டோசிந்தசிஸில் ஆக்டிவ் ஆகாமல் மரங்கள் வளர்ச்சி ரொம்ப ரொம்ப பெருசாக பாதிக்கப்படுது. இது ஒரு பெரிய பாதிப்பு. இதுக்கான ஆராய்ச்சி நிறையா பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய Coconut யூனிவர்சிட்டி அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஆனால் இதுக்கு ப்ராப்பரான மெடிசன் இன்னும் இல்லை. அதான் உண்மை. ப்ராப்பராக பர்ஃபெக்டாக பண்ணுற மெடிசன்ஸ் ரொம்ப குறைவு. நம்ம எளிமையான தொழில்நுட்பம் என்ன சொல்லணும்னா, தென்னை மட்டை இருக்குல்ல, ஓ ஸோ இதில் முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ நல்லா ஃபோர்ஸான கொஞ்சம் குறைவான உயரம் குறைவான மரங்களை சொல்கிறேன். நாட்டு மரங்களில் முடிஞ்ச வரைக்கும் சர்வைல் ஆகுது. நீங்கள் முடிகிறப்ப நல்லா கழிச்சிட்டு நீங்கள் வேப்ப புண்ணாக்கு வைக்கிறப்பையோ இல்லை தரை வழியாக மெட்டாரேஷன் முடிகிறப்ப கண்ட்ரோல் ஆகிடும். கொஞ்சம் உயரம் குறைவான மரங்கள், குட்டை நட்டை மரங்கள், ஹைப்ரிட் வெரைட்டிஸ் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு நூறுலேருந்து இரநூறு எம்எல் வந்து நல்லா காய்ச்சின நல்லா மீடியம் மைதா நல்லா காய்ச்சி அதை வடிகட்டி அதை வந்து நீங்கள் இதில் போட்டு நல்லா கலக்கணும். கலக்கிட்டு நீங்கள் தென்னை மட்டை அடியில் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். எப்போ பண்ணணும்னா மதியம் நல்லா வெயில் அடிக்கிற நாளில் ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறப்ப, இப்போ இதுதான் வந்து தென்னை மட்டைனா, ஸோ நீங்கள் இதை அடியில் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த மைதா கரைசல் வந்து அடியில் ஒட்டிக்கும், அந்த அந்த பூச்சி மேலே ஒட்டிக்கும். ஓகேங்களா? ஒட்டிட்டு ஒரு ரெண்டு மணி ஒரு மணி ஆனதுக்கப்புறம் ஒரு மூணு மணி காற்று ஈரப்பதம் அதிகமாக குறையிறப்ப அந்த அந்த மைதாலாம் தானாக உறிஞ்சி அந்த மைதா கரைசலாக உறிஞ்சி அந்த பூச்சிகளை இறந்துடும். ஒரு ஒரு எளிமையான மெத்தட் அதை கொல்றதுக்கு. பூச்சிகளை கொன்னுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வறட்சிக்கு மீன் எவ்வளோ பச்சை மெத்தடில் இதோட ரொம்ப எளிமையான மெத்தட். நீங்கள் நல்லா ஃபோர்ஸாக வெறும் தண்ணி பீச்சடிக்கலாம். ஏன்னா நல்ல ஈரப்பதம் வந்து அந்த பூச்சி கண்ட்ரோல் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணும். நல்ல ஈரப்பதம் இருந்தாலே பொதுவாக ஈரப்பதம் இருந்தால் எந்த பூச்சியும் சீக்கிரம் வந்து சர்வைல் ஆகாது. ஈர காரணம் என்ன, பூச்சிகள் வந்து சர்வைல் ஆகணும்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷன் உருவாக்கணும். பூச்சிகளோட லைஃப் சர்க்கிள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு ஒரு வாரம், ரெண்டு வாரம், மூணு வாரம், அஞ்சு வாரம் தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் பூச்சியெல்லாம் தான் இப்போ கொசுலாம் ஏன் நீங்கள் நம்மளுக்கு பெருசாக ஆகலாம், நீங்கள் கொசுலாம் கொல்ல தேவையில்ல, அதுவும் குறிப்பிட்ட நாளில் செத்துரும்.
ஆனால் ஏன் சர்வைல் ஆகிட்டேன்னா ஒரு முட்டையை போட்டு செத்துடும். அப்போ நிறைய முட்டை போட்டே இருக்கும். முட்டை எப்படி போட முடியும்னா நல்லா ஹீட் இருந்தால் தான் முட்டை காற்று ஈரப்பதம் குறையிறப்ப தான் பூச்சிகளோட முட்டையை பொறிக்கும். அப்போ நம்ம ஃபோர்ஸாக தண்ணிலாம் நம்ம தெளிக்கிறப்ப தானாக வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடும். நீங்கள் நல்லா ஃபோர்ஸாக வாட்டரை பீச்சரிக்கிறப்ப நீங்கள் இதை கண்ட்ரோல் பண்ணலாம். மைதா கரைசல் கண்ட்ரோல் பண்ணலாம். அது இல்லாமல் வந்து இதை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு சில குலவினங்கள் இருக்குது. இந்த பூச்சிகளை சாப்பிட அது யூனிவர்சிட்டியில் விற்கிறாங்க அட்டைகள். இந்த அட்டைகள் அங்கே நீங்கள் கட்டுறப்ப அந்த குளவிகள் பெருகி அந்த கிரைமான்னு சொல்லக்கூடிய குளவிகள்லாம் பரவி அந்த முட்டைகளை சாப்பிட்ரும். இப்படி பண்ணலாம். இந்த மாதிரி பல்வேறு வழிமுறைகளை நம்ம பயன்படுத்துகிறப்ப கண்டிப்பாக நம்ம இந்த வெள்ளையை தகர்ந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அது மாதிரி நல்ல சத்தான உரங்கள் நிறையா நம்ம இம்யூனிட்டி நம்ம ரெண்டு வேலையும் செய்யணும். நோயையும் கண்ட்ரோல் பண்ணணும், சத்தான உணவு. நம்ம எப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் நமக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக் போடுவாங்க, இந்த பக்கம் நல்லா பழங்களை சாப்பிட சொல்கிறாங்க, சிட்ரஸ் பழங்கள், விட்டமின் சி. ரீசன் என்ன, நோய் கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ளிமெண்ட்ரி கொடுத்தா தான் நம்ம அது அதிகப்படி உணவு கொடுத்தா தான் அந்த மரங்கள் வந்து திரும்ப வந்து ஏன்னா ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ் நமக்கு நல்லா ஃபாஸ்ட்டான க்ரோத் கொடுக்கும். ஸோ நம்ம அதை ப்ராப்பராக பார்க்கணும். நம்ம அதை பார்த்து நம்ம பண்ணால் சரியாக இருக்கும்.
சரிங்க. இப்போ அதிக மகசூல் எடுக்கிறதுக்கு சத்துக்கள் நிறைந்த ஒரு உணவா சத்துக்களுக்கு என்ன கொடுக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா?
ம் ம் ஆ கண்டிப்பாண்ணா.
ஊட்டச்சத்துக்கு.
நீங்கள் கேட்ட கேள்வி வந்து முதல்ல நான் சொன்னதெல்லாம் அந்த சப்ளிமெண்ட்ரி மாதிரி உரங்கள் கொடுத்தேன். பேசிக் வந்து ஃபண்டமெண்டல் வந்து ரொம்ப முக்கியம் தென்னைக்கு. ஸோ அப்போ நம்ம நல்லா மக்கனை மாட்டு எரு கொடுக்கலாம். மக்கனை மாட்டு எரு கையில் மைண்டில் வச்சுக்கோங்க. மக்கனை ஆட்டு எரு கொடுக்கலாம், மக்கனை கோழி எரு தரலாம். ஸோ இதெல்லாம் மக்கனதை மட்டும் கொடுத்தா கொஞ்சம் ஸ்லோவாக எடுத்துக்கும் தென்னை மரம். ஒரு மக்கனை தொழு உரம் எடுக்க ஆறு மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க. அது ஃபீடை அது அந்த அந்த உரம் அந்த வேரில் பட்டு அது நைட்ரேட்டாக கன்வே ஆகி மேலே வந்து உரமாக மாறதுக்கு சத்தாக மாறதுக்கு ஆறு மாதம் ஆகும். அப்போ நம்ம இதை மேம்படுத்தணும். இந்த மேம்படுத்தப்பட்ட முறையை வந்து நிறையா வந்து ஆல்ரெடி காணொலி நம்மளே கொடுத்துருக்கோம். அது ஒன்றும் இல்லை, நல்ல மக்கன உரத்தில் நீங்கள் ஒரு ஒரு டன் இருக்குன்னா ஒரு ரெண்டு லிட்டர் மீன் அமிலம், ஒரு ரெண்டு லிட்டர் பஞ்சகாவி, ரெண்டு லிட்டர் ஈயம், போரான் ஒரு ரெண்டு லிட்டர் இது மாதிரி வச்சுக்கணும். உயிரியல் திரவங்களை சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி, பாஸ்போ பாக்டீரியா இந்த மாதிரி அதாவது ஒரு லிட்டர் வச்சுக்கணும். இதெல்லாம் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த உரங்களை மூடி வச்சு ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, பத்து நாளைக்கு ஒரு முறை நல்லா கிளறி ஒரு ஒரு மாதம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த மக்கன உரம் நல்லா மக்கி அதில் இருக்கிற ஈத்தேன் மீத்தேன் அந்த கேஸ் எல்லாம் எல்லாம் வெளில போயிட்டு ஒரு தரமான உரமாக மாறிடும். அது நீங்கள் கொடுக்குறப்ப ரொம்ப ரொம்ப வேகமாக வந்து பயிர் எடுத்துக்கும். ஒரு ஆறு மாதம்ன்றது ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலேயே எடுத்துக்கும். வேகமாக நைட்ரேட்டாக கன்வே ஆகும். அப்போ நிறையா வந்து கன்வே ஆகிறப்ப நிறையா மரங்கள் வந்து தொடர்ந்து வந்து உங்களுக்கு ஈல்டு தரும். அதோட ரொம்ப ரொம்ப முக்கியம் தென்னையில் லாங் டேர்முக்கு ஒரு பெஸ்ட் வழினா மல்டி கிரெயின் சொல்லிட்டு பலதானிய விதைப்பு ரொம்ப ரொம்ப இது வந்து தென்னையில் வந்து ஏற்படக்கூடிய களையை கண்ட்ரோல் பண்ணும், பல்வேறு நோய்க்கு வந்து அருமருந்தாக இருக்கும். சிறந்த ஹியூமஸ் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாவர கழிவு வந்து அவ்வளோ கிடைக்கும், நிறைய கிடைக்கும். அப்போ நீங்கள் இந்த பல தானியத்தை இருபது வகையான இருபத்தொரு தானியத்தை நீங்கள் நல்லா முழுக்க விதைச்சி நீங்கள் அதை ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாளுக்கு அடுத்து நீங்கள் அதை மற்ற இடத்துல அந்த முளை சொல்லுவோம், நீங்கள் தென்னையில் முடிஞ்சால் நீங்கள் சாப் பண்ணி அறுத்து போட்டு திரும்ப ஒரு டைம் ஒரு இருபது நாள் விட்டால் திரும்ப வளரும். நீங்கள் ரெண்டு முறை அது மாதிரி பண்ணுறப்ப உங்கள் மண்ணுக்கு தேவையான அங்கக க கரிமம்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்கானிக் கார்பன் ஓசி இன்க்ரீஸ் ஆகும். எப்போ நம்ம மண்ணில் ஆர்கானிக் கார்பன் அங்கக கரிமம் இன்க்ரீஸ் ஆகுதோ அப்போ தான் வந்து ஹியூமஸ் இன்க்ரீஸ் ஆகும். அது அந்த ஹியூமஸ் இன்க்ரீஸ் ஆனால் தான் ஓசி இன்க்ரீஸ் ஆகும்.
அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு மண்ணில் நுண்ணுயிர்கள் பெருக்குன்னு சொல்லக்கூடிய இந்த நுண்ணுயிர்கள், பாக்டீரியா, வைரஸ், ஆக்டினோமைசிஸ், இந்த மாதிரி பல்வேறு வகை நுண்ணுயிர்கள் வந்து பெருகும். இந்த பாக்டீரியாக்கள்லாம் பெருகுனாதான் நம்ம மண்ணில் இருக்கிற சத்துக்களை உணவாக நைட்ரேட்டாக மாற்றி வேறு கொடுக்க முடியும். அப்போ நம்ம பலதானிய விதைப்பு தென்னைக்கு, தென்னையில் எல்லா பயிரும் ரொம்ப பிரதானம், தென்னைக்கு ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் இந்த பலதானியத்தை நீங்கள் ப்ராப்பராக விதைச்சி நீங்கள் பண்ணாலே கிட்டத்தட்ட தென்னையில் பெரிய அளவு சக்ஸஸ் எடுக்கலாம். இது நம்ம சொன்ன மெத்தெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணால் நீங்கள் நாட்டு ரகமோ ஹைப்ரிட் ரகமோ குட்டை ரகமோ எந்த ரகத்தை வச்சாலும் ரொம்ப ஈஸியாக நம்ம சர்வைவல் ஆகலாம். நிறைய வந்து நம்ம லாபம் சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கூடுதல் நம்ம தென்னையில் பல்வேறான ஊடு பயிர்கள், எலுமிச்சை, உங்களுக்கு மா, சப்போட்டான்னு நிறைய நம்ம பயிர் இடைவெளியை தகுந்து பயிர் தகுந்த நிறையா இருக்குது. வாட்டர் ஆப்பிள், உங்களுக்கு மேங்கோஸ்ன்னு நிறைய அரிய வகை பழங்கள்லாம் இருக்குது. இது மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி நிறையா ப பயிர்களை பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தென்னை மாதிரி ஒரு வரப்பிரசாதமான இப்போ எனக்கு தெரிஞ்சில்லை. ஏன்னா எளிமையாக நீங்கள் ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். அதில் கூடுதலாக நிறையா விவசாயத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மிளகு ஏற்றலாம், இன்னும் புது வகை பயிர்கள் நிறையா வந்திருக்கு. அபியூ பழம் மாதிரி பழங்களை, புதுமையான ரம்பூட்டான மாதிரி புதுமையான பழங்களை பயிரிட்டு பார்க்கலாம். ஜாதிக்காய் மாதிரி வாசனை பொருளை பயிரிடலாம். இப்படி பண்ணுறப்ப ஒரு கற்பக விருட்சம் நீங்கள் தென்னையில் ஒழுங்காக ப்ராப்பராக பண்ணிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஆண்டுக்கு பத்து லட்ச ரூபா. நான் வந்து இது வந்து நிறையா நான் ஆக்சுவலாக வந்து மிகப்படுத்தி சொல்ல மாட்டேன். சராசரியாக பத்து லட்சம் கூட சம்பாதிக்கலாம். சம்பாதிச்சிருக்க விவசாயம் நிறைய பேருக்கு எனக்கு தெரியும். இதை நீங்கள் ப்ராப்பர் ஷெடியூலோட ப்ராப்பராக பண்ணுறப்ப சாத்தியமே.
இந்த பதிவில் தென்னை பற்றிய அஹ், முழு தகவல் நம்ம வந்து அஹ், பேசியிருக்கோம். மக்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து இது வந்து உபயோகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிண்ணா.